Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் 4th semester knowledge and curriculum சப்ஜெக்டில் unit 2வில் இருக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பேசிக்காக வந்து நம்ம கலைத்திட்டம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பொருள், வரையறை, பண்பியல்கள் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் 5 மார்க்கில் தான் கேட்பாங்க. இல்லைன்னா நீங்கள் 10 மார்க்கில் கேட்டாலும் இந்த கலைத்திட்டத்தோட பொருளும் வரையறையும் எழுதிட்டு தான் அந்த 10 மார்க்கை அட்டன் பண்ணணும். அதனால் நம்ம எப்பயுமே நம்ம படிக்கும்போது அந்த டாப்பிக்கில் இருக்கிற பொருள், வரையறை, அந்த கொஷின் 10 மார்க் அதை வந்து நம்ம படிச்சிடணும். கலைத்திட்டம் பொருள். சொற்பிறப்பியல் ரீதியாக கலைத்திட்டம் என்பது கூரிர் என்ற லத்தீன் மொழி வேர்ச்சொல்லில் இருந்து பெறப்பட்டதாகும். இந்த மாதிரி மொழி ரீதியான கொஷின்லாம் கேட்குறாங்க இல்லையா, அந்த கொஷின் வந்து எப்பயுமே வந்து 1 மார்க்கில் வந்து மேக்ஸிமம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கலைத்திட்டங்கிற மொழி வந்து லத்தீன் மொழியிலேருந்து வந்தது அப்படின்னு ஆப்ஷனில் கேட்பாங்க, எந்த மொழியிலேருந்து வந்தது அப்படின்னு கேட்பாங்க. கரர் என்ற சொல் ஓடுகளம், ஓடும் பாதை அல்லது ஓட்டப்பந்தய பாதை என்று பொருள்படும். எனவே கரிக்குலம் என்று சொல் ஒரு இலக்கை எய்திடுவதற்காக ஓடப்படுவதை என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அதாவது கரிக்குலம் அப்படின்னா லைஃப்பில் ஏதாவது ஒரு நமக்கு ஒரு லட்சியம் இருக்கும், அதாவது இலக்குன்னு சொல்லுவாங்க, ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை வந்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்காக நம்ம ஓடுவோம் இல்லையா, அதுதான் அந்த கரிக்குலம்ங்கிற வார்த்தைக்கு மீனிங்கே ஒரு இலக்கை எய்திடுவதற்கான ஓடும் பாதை. நம்ம ஒரு இலக்கை வெற்றி பெறணும்னா அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம செய்வோம் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. ஒரு படிப்பினில் உள்ளடங்கும் பாடங்களின் வழியே பெறும் அனுபவங்கள் என்றிடலாம். அதாவது இந்த கரிக்குலம் அப்படின்னாவே ஒரு சப்ஜெக்ட், கலைத்திட்டம்னாவே ஒரு புக்கு தான் வந்து கலைத்திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த புக்கில் இப்போ நான் ஒரு மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்தேன்னா அந்த மேக்ஸ் புக்குக்குள்ளே இருக்கிற சப்ஜெக்ட் டாபிக் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து கலைத்திட்டம். அந்த புக்கை நம்ம படிக்கிறதுனால நமக்கு வந்து அறிவு வந்து உண்டாகும். அதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் அறிவு, அதுதான் வந்து கலைத்திட்டம். இந்த கலைத்திட்டம் படிக்கிறதுனால நம்ம ஒரு இலக்கை வந்து அடையிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் இதோட மீனிங். அடுத்து டிஃப்ரென்ஷியேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கன்னிங்ஹாம் அப்படிங்கிறவர் தான் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கலைக்கூடத்தில் தனது லட்சியத்திற்கு ஏற்ப, அதாவது கலைக்கூடம் அப்படின்னா பள்ளி, லட்சியம்னா குறிக்கோள். நமக்குன்னு ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியம், குறிக்கோள்கள் நமக்கு இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து எஜுகேஷன் படிக்கிறோம். கலைத்திட்டத்தில் தனது லட்சியத்திற்கு ஏற்ப பொருள்களை வடிவமைப்பதற்கும் ஒரு கலைஞர் பயன்படுத்தும் கருவி போலதான் கல்வி ஏற்பாடு அமைகிறது. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புக்கை உருவாக்கணும் அப்படின்னாவே அந்த புக்கில் என்னென்ன இருக்கணும்னா ஒரு குறிக்கோள்களை மாணவர்களுக்கு வந்து அவங்களோட குறிக்கோள் வந்து அடையிற மாதிரி இருக்கணும். அதனால தான் வந்து ஒரு கலைஞர் பயன்படுத்தும் கருவி போல தான் கல்வி ஏற்பாடு அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கலைத்திட்டம் தான் அந்த கல்விக்கான கருவிங்கிறாங்க. கலைத்திட்டம் அப்படின்னாவே நீங்கள் புக்கை ஞாபகம் வச்சுங்க, புக்கு தான். இப்போ ஒரு மேக்ஸு, ஒரு தமிழில் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த புக்கு எப்படி வடிவமைக்கிறாங்க அதுதான் கலைத்திட்டம். புக்கை தான் கலைத்திட்டம்னு சொல்கிறாங்க. அந்த கலைத்திட்டம் அப்படின்னாவே நம் மாணவர்களை வந்து ஒரு லட்சியத்தை வந்து அடையிறதுக்காக அந்த புக்கை வந்து உருவாக்கி அதை கொடுக்குறாங்க. அதுதான் வந்து கலைத்திட்டம். கலைத்திட்டத்தின் தன்மை அல்லது பண்பு இயல்புகள். கலைத்திட்டம் என்பது குறிக்கோள்களை அடைவதற்கு ஆசிரியர் பயன்படுத்தக்கூடிய கருவியாகும். அதாவது மாணவர்களின் குறிக்கோள்கள் அடையணும் அப்படின்னா அந்த புக்கு இருக்கு இல்லையா, அந்த கலைத்திட்டம்னாவே நான் புக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் நான் கலைத்திட்டம்ங்கிறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கணும்னு நான் புக்குன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வந்து புக்கு இருக்கு இல்லையா, அந்த புக்கை வச்சு தான் ஒரு டீச்சர் வந்து நம்ம கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த புக்கில் இருக்கிற டாபிக் வைஸாக ஒவ்வொன்றா நடத்திட்டு வராங்க. அதனால் ஆசிரியருக்கு வந்து கலைத்திட்டம் தான் கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மனித அறிவை முழுவதும் சுற்றி அமைந்திடும் அச்சாணி போன்று திகழ்கிறது. அதாவது நம்ம ஒரு புக்கு படித்தோம்னா நமக்கு வந்து நிறைய அறிவுகள் தெரியும். அது கல்வியின் நோக்கங்களை எய்திடுவதற்கு மேற்கொள்ளப்படும் பள்ளியின் அனைத்து செயல்பாடுகளையும் அது உள்ளடக்கியுள்ளது. அதாவது ஒரு கல்வினா அது என்ன நோக்கத்துக்காக கொடுக்குறோம், மாணவர்கள் வந்து எல்லா சப்ஜெக்டையுமே நல்லா தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரியணும், வாசிக்க தெரியணும், ஒரு மேக்ஸ்னால் கணக்கு போட தெரியணும். அதுதான் வந்து லைஃப், வெளி லைஃப்பில் போனாலும் நமக்கு மேக்ஸ் எங்கெங்கே யூஸ் ஆகுது, சயின்ஸ் எந்த மாதிரிலாம் யூஸ் ஆகுது, இப்படி எல்லா விஷயமுமே கற்றுக்கிறது தான் அதோட நோக்கங்கள். கல்வியின் நோக்கங்கள்னாவே எல்லா சப்ஜெக்டையுமே நல்லா கற்றுக்கிட்டு அது ரியல் லைஃப்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி உருவாக்கணும் ஒரு மாணவனை. அது மாதிரி உருவாக்கும் போது பள்ளிகளில் என்னென்ன செயல்கள் நடக்குதோ, அதாவது புக்கில் விளையாட்டுலேருந்து எல்லாமே அனைத்து ஒரு ஸ்கூலுன்னுனா அதில் இருக்கிற எல்லா செயல்களையுமே உள்ளடக்கியது தான் இந்த கலைத்திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கற்பித்தல் கற்றல் செயல்முறையை மட்டுமே கொண்டதன்று. பயிற்சி, பல்வேறு கல்விசார் செயல்பாடுகள், தொழில்துறை மற்றும் கைத்தொழில்களில் அறிமுகம் போன்றவற்றின் மூலம் அறிவை பெறுதலையும் உள்ளடக்கியதாகும். அதாவது நம்ம ஒரு புக்குனா கற்பித்தல் அப்படின்னா என்னென்னா மற்றவங்களுக்கு நம்ம டீச் பண்ணுறது, கற்றல்னா நம்ம ஒரு லெசனை கற்றுக்கிறது. இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகும்னு இல்லாமல் அது நமக்கு வந்து கல்வி சார்ந்த செயல்பாடுகள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா தொழில்துறையிலையோ இல்லை கைத்தொழில்களையோ அறிமுகம் செய்து, இப்போ ஒரு சோசியல் சயின்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அதில் வந்து கைத்தொழில்கள் பற்றி படிப்போம், எக்கனாமிக்ஸ் பற்றி படிப்போம், பாலிட்டி பற்றி படிப்போம், எல்லா விஷயங்களுமே படிப்போம். தொழில்துறை ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணோம்னா அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, என்ன வந்து என்னென்னலாம் செய்யணுன்னா எக்கனாமிக்ஸில் படிப்போம். வரி கட்டணும், ஒரு கம்பெனி எப்படி உருவாக்குறது, ஒரு கைத்தொழில் எப்படி உருவாக்க, தறிகள் பற்றி படிக்கிறோம். நிறைய புக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அதில் வந்து பயிற்சிக்கு வந்து நிறையா பயிற்சி சார்ந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. QR கோடெல்லாம் கொடுத்து அதில் போய் நம்ம பார்த்தோம்னா அது எப்படி அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும், ஒரு பொருளை எப்படி தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த QR கோடு அது மாதிரிலாம் கொடுத்துருவாங்க, பார் கோடு அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் காட்டும். இந்த மாதிரி தான் ஒரு புக்கெலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளியில் குழந்தை பெறும் அனைத்து கற்றல் அனுபவங்களின் தொகுப்பே கலைத்திட்டமாகும். அதாவது பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் வந்து ஒரு குழந்தை வந்து கற்றுக்கிற எல்லா விஷயமே கலைத்திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புக்கில் தான் புக்கை தான் கலைத்திட்டம்னு சொல்கிறோம். அந்த புக்கில் தான் ஸ்டூடெண்ட் எல்லாருமே அந்த புக்கில் படிக்கிறாங்க. அந்த புக்கை வச்சு தான் டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் நடத்துகிறாங்க. அப்போ வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டு பெறும் அறிவே கலைத்திட்டம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்திட்டம் என்பது பாடப்பொருள், கற்பித்தல் முறை, கல்வி நோக்கம் ஆகியவற்றை உள்ளடங்கி உள்ளது. அதாவது கலைத்திட்டம் அந்த புக்குனாவே பாடப்பொருள் இருக்கும், கற்பித்தல் முறை எந்த மாதிரிலாம் டீச் பண்ணலாம் அப்படிங்கிற முறையும் இருக்கும், கல்வியோட நோக்கம். இப்போ வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் படிக்கும்போது அந்த சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு பேஜில் என்ன நோக்கத்திற்காக இதை படிக்கிறோம். இப்போ வந்து 10த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்பு படிக்கிறீங்கன்னா அது வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு பேஜில் என்ன நோக்கத்திற்காக படிக்கிறோங்கிறது ஒரு 5 லைனில் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்திய பாலிட்டி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 லைனில் வந்து பாயிண்ட் வைஸாக கொடுப்பாங்க. எல்லா புக்லேயுமே இருக்கும். அந்த கல்வியோட நோக்கம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குள்ளேயும் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து QR கோடு கொடுத்து அதை வந்து ஸ்கேன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு புக்குனா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அடுத்து கலைத்திட்டம், அதில் என்ன இருக்கு? கலைத்திட்டம் அப்படின்னா அது வந்து ஒரு முறையான அமைப்பு. எப்படின்னா ஒவ்வொரு ஒரு புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்னென்ன டாபிக், என்னென்ன சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மேக்ஸில் வந்து என்னென்ன ஒரு 9 யூனிட்ஸ், இப்போ யூனிட்டுக்கு என்னென்ன டாபிக் கொடுக்கலாம், அந்த டாபிக்குள்ளே என்ன சப் டாபிக் இருக்குது, என்னென்ன அதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையான அமைப்பு இருக்கும். யூனிட் 1, unit 2, யூனிட் 3ன்னு அதுக்கு கீழே அந்த யூனிட் 1க்குள்ளே என்ன ஹெட்லைன் இருக்குது, அதுக்குள்ளே என்ன டாபிக் இருக்குது, அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும், எந்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறையான அமைப்பு தான் அந்த கலைத்திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாடப்புலம், அதாவது ஒரு சப்ஜெக்டோட புலன்னா அறிவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சப்ஜெக்டோட அறிவு உள்ளடக்கி இருக்குது. அதுக்கப்புறம் கற்றல் அனுபவங்கள்னா நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம் இல்லையா, அந்த அனுபவம் இருக்குது. கற்ற வேண்டிய பாடப்பிரிவுகள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு கீழேயும் என்னென்ன படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பாடப்பிரிவுகளும் இருக்குது. அதுக்கப்புறம் குறிக்கோள்கள், ஒரு சப்ஜெக்ட் படிக்கிற, ஒரு லெசன் படிக்கிறோன்னா அந்த லெசனோட அது எதுக்கு வந்து மாணவருக்கு வந்து அந்த லெசனை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அதோட குறிக்கோள்கள் இருக்கும்.
இதை தெரிஞ்சுக்கிட்டால் இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வந்து ஸ்டூடெண்ட் வந்து யூஸ் பண்ணி நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துமே முறையாக அமைச்சிருப்பாங்க. குறிக்கோள் இருக்குது, பாடப்பிரிவு இருக்குது, கற்றல் அனுபவம், ஒரு பாடபுலம், இது எல்லாமே கொண்டது தான் கலைத்திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கலைத்திட்டம் மார்க்கில் நமக்கு கேட்பாங்க. அப்போது வந்து நீங்கள் 3 பேஜ் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீஃபாக அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதே மாதிரி 10 மார்க்கு இந்த கலைத்திட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சிச்சுனாவே அந்த 10 மார்க்குக்கு நீ பொருள் வரையறை, அந்த 10 மார்க் பற்றி உங்களுக்கு தெரியலனாலும் நீ பொருள் வரையறை, தன்மை, பண்பு இயல்கள் நீ படிச்சிட்டிங்கன்னா அந்த வார்த்தை இருந்தாவே நீங்கள் இதை எழுதலாம். அதனால தான் இதை வந்து மெயினாக வந்து எந்த கொஷின் படித்தாலும் எந்த யூனிட் படித்தாலும் பொருளும் வரையறையும் நீங்கள் கம்பல்சரி படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தெரியாத கொஷின் கூட ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். இந்த வீடியோவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான 10 மார்க்கு unit 2வில் ஒரு கொஷின் நம்ம இந்த வீடியோவிலேயே பார்த்துடலாம். கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். கலைத்திட்டம் என்பது பள்ளி வாழ்க்கையில் மாணவர்களுக்கு அளிக்கப்படுவதற்கான நன்கு திட்டமிட்டு அமைக்கப்படும் மற்றும் தன்னிகழ்வாக நடைபெறும் செயல்பாடுகள் என்று இரண்டையும் குறிக்கிறது. அதாவது கலைத்திட்டம் அப்படின்னாவே புக்கு, அந்த புக்கு எப்படி இருக்குன்னா மாணவர்களுக்கு வந்து அவங்களுடைய பள்ளி வாழ்க்கையில் நன்கு திட்டமிட்டு அமைப்புனா ஒரு புக்கில் நன்கு திட்டமிட்டு அமைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்குள்ளேயும் என்ன டாபிக் வரணும், என்ன சப் டாபிக் வரணும், அதில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும், என்ன பிக்சர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்கு திட்டமிட்டப்பட்ட ஒரு அமைப்பு, அதுதான் வந்து கலைத்திட்டம். இது வந்து நம்ம ஆல்ரெடி இந்த பொருள்லேயே நம்ம படிச்சிருப்போம். அதை நீங்கள் தெரிஞ்சாவே இந்த வளர்ச்சி கோட்பாடு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பள்ளி வாழ்க்கை என்பது பள்ளியில் 4 சுவருக்குள் நிகழ்பவற்றோடு மட்டுமின்றி பள்ளிக்கு வெளியேயும் விரிவடைவதாகும். அதாவது 4 சுவருக்குள்ள மட்டும் நம்ம கற்றுக்கிறது இல்லாமல் நம்ம வெளியில வாழ்க்கையில நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து கல்வி வந்து 4 செவத்துக்குள்ள மட்டும் இல்லாமல் வெளியவும் விரிஞ்சு இருக்கு, நிறையா விஷயங்கள் பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு சப்ஜெக்ட் கற்றுக்கிட்டாலுமே நம்ம அது வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஸ்கூலுக்கு போய் சின்ன வயசுலேருந்து எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம கற்றுக்குறோம். இப்போ ஒரு சயின்ஸு கற்றுக்கிட்டுனா தான் நம்ம சுற்றுச்சூழலில் எந்த பாதிப்பும் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். சயின்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ண முடியும். இப்போ மேக்ஸுனா தான் நம்ம ஒரு கடையில் போய் ஒரு திங்ஸ் வாங்கணுன்னா கூட நம்ம மேக்ஸ் தெரிஞ்சால் தான் அதுக்கு கரெக்டான காசு கொடுத்துட்டு கரெக்டாக வாங்கிடுவோம். மேக்ஸ் நிறைய விஷயம், ஒரு பில்டிங் கட்டணுன்னா கூட மேக்ஸ் தெரிஞ்சால் தான் அதில் மேக்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் அந்த பில்டிங்கே கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம இப்போ படிக்கிறது தான் நம்ம ஃப்யூச்சர்லேயோ நம்ம வெளியிலையோ நிறைய இடத்துல யூஸ் ஆகுது. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க.
கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் இதில் என்னென்ன கோட்பாடுகள்லாம் இருக்குன்னா, ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு. இதெல்லாம் வந்து சப்டாபிக்கு. இது ஒவ்வொன்றையும் நம்ம விரிவாக பார்ப்போம். அதில் என்னென்ன இருக்குன்னா, இது வந்து நீங்கள் மைண்ட் மேப் மாதிரி பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜ் வந்து நல்லா கவர் ஆகும். அதனால தான் நான் இதிலே போட்டிருக்கேன். ஒட்டுமொத்த அனுபவங்கள் எனும் கோட்பாடு, போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு, நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு, நன்னடத்தை வளர்ச்சியுறு செய்யும் கோட்பாடு, சமூகத்தன்மை நிறைவுறும் கோட்பாடு, குழந்தை கோட்பாடு, ஒருங்கிணைத்தல் கோட்பாடு, பயன்பாட்டு கோட்பாடு, மனவெகிழ்ச்சி கோட்பாடு, சமூக வாழ்க்கை தொடர்புடைத்த கோட்பாடு. இது இத்தனை கோட்பாடு இருக்குது. இது ஒவ்வொன்றும் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு. கலைத்திட்டம் என்பது பள்ளிகளில் வழக்கமாக கற்பிக்கப்படும் கல்விசார் பாடம் பிரிவுகள் மட்டும் குறிப்பதன்று, மாறாக பள்ளியில் நடைபெறும் கல்விசார் செயல்பாடுகள், கல்விசார் இணை செயல்பாடுகள், கலைத்திட்டம் சாரா செயல்பாடுகள் எனும் பல்வகையான செயல்பாடுகள் வாயிலாக மாணவர் பெறும் ஒட்டுமொத்த அனுபவங்களை அது உள்ளடக்கியது எனலாம். அதாவது நம்ம கலைத்திட்டம் ஒரு புக்கு மட்டும் நம்ம படிக்கிறது இல்லாமல் அந்த ஸ்கூலில் நடக்கிற கல்விசார் செயல்கள்னா என்ன, கல்வி இந்த டிராயிங் போட்டி, காம்படிஷன் நிறைய வைப்பாங்க, கட்டுரை எழுதுறது, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டி, இந்த மாதிரி கல்வி சார்ந்த செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லையும் மாணவர்கள் பெறும் ஒட்டுமொத்த அனுபவத்தை குறிக்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த அனுபவம்னு சொல்கிறாங்க. அதாவது புக்கை மட்டும் கற்பிக்கிறது மட்டும் இல்லாமல் கல்விசார் இணை செயல்களையும் மாணவர்களுக்கு வந்து கொடுக்கணும். குழந்தை மைய கோட்பாடு. குழந்தை மைய கோட்பாடு அப்படின்னா குழந்தை தன்மை, இயல்புகள், அதன் தேவைகள், ஊக்கங்கள், ஈடுபாடுகள் ஆகியவை கலைத்திட்ட உருவாக்கத்தில் முதன்மையானதாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அதாவது நம்ம ஒரு புக்கை உருவாக்கணும் அப்படின்னாவே ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தை இப்போ ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது, 5 வயசு குழந்தை இருக்குன்னா அந்த 5 வயசு குழந்தையால் என்ன படிக்க முடியும், அதுக்கு அவங்களோட இயல்பு என்ன, அவங்களோட தேவைகள் என்ன, அவங்க எதில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும், அவங்க ஈடுபாடு எதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கான கலைத்திட்டத்தையே உருவாக்கணும். இதை வச்சு தான் அந்த ஒரு புக்கையே உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறது அந்த குழந்தை கோட்பாடு. குழந்தை மையமாக கொண்டே பள்ளியின் அனைத்து கல்வி செயல்பாடுகளும் இயங்குகிறது. போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு. விலை பயன்மிக்க கலைத்திட்டம் என்பது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்தல் மற்றும் குழந்தையின் படைப்பாற்றலை வளர்த்தல் என்பதை அடிப்படையாக கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது ஒரு குழந்தை அப்படின்னாவே அதோட டேலண்ட்டை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி படைப்பாற்றல், அதாவது புதுசாக அந்த குழந்தை அந்த வயசு ஒரு சின்ன குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பொம்மை கொடுத்தாங்கன்னா அந்த பொம்மையிலேருந்து நிறைய பொருள் உருவங்களை உருவாக்குறது, அந்த மாதிரி படைப்பாற்றல் திறன் வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அந்த படைப்பாற்றல் திறன் வளர்கிற மாதிரி ஒரு கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்திட்டத்தை உருவாக்கும் போது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்திடும் பள்ளி பாடங்கள் மற்றும் கற்றல் அனுபவங்களை இடம்பெற செய்திட வேண்டும். அதாவது ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நம்மளுடைய பண்பாடு பாரம்பரியம்லாம் என்னென்ன இருக்குது, இப்போ வந்து நிறைய என்னென்ன ஃபங்க்ஷன், இந்த பொங்கல் ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், அது மாதிரி ஒவ்வொரு வருடத்துலேயும் நம்ம வந்து ஒரு வருடம் இருந்துச்சுனாவே அதில் சரஸ்வதி பூஜை, என்னென்ன பண்பாடு கலாச்சாரங்கள், நம்ம ஒரு திருவிழாவை வந்து எந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்குது. ஒரு குழந்தை அப்படின்னாவே அந்த குழந்தை வந்து அதோட பண்பாடு பாரம்பரியத்தையும் குழந்தையிலிருந்தே கற்றுக்கிற மாதிரி அந்த கலைத்திட்டம் இருக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்ம என்னென்ன ஃபங்க்ஷன் கொண்டு வரோம், என்னென்ன என்ன அது வந்து சோசியல் சயின்ஸை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் சப்ஜெக்டே இருக்கும். இந்த பாரம்பரியம் என்ன, திருவிழா நடக்கிறது, அந்த திருவிழாவில் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி குழந்தைங்கள இருந்தே நம்ம பண்பாட்டை வந்து இருக்கிற மாதிரி தான் ஒரு கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் தமது ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் திறனை பயன்படுத்தி செய்யும் கல்வி பாடங்களை கலைத்திட்டத்தில் சேர்த்தல் வேண்டும். அதாவது ஆக்கப்பூர்வமான படைப்பாற்றல் அப்படின்னா புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற அந்த குழந்தைங்க ஆர்வம் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படைப்பாற்றலை உருவாக்குற மாதிரி கல்வி பாடங்கள் வந்து இருக்கணும். மேக்ஸில் வந்து சாக்லேட்டு இந்த பொம்மை வச்சு மேக்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்களே, அப்போ வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாகும். இப்போ 5 சாக்லேட் இருக்குன்னா ஒரு உன் ஃப்ரெண்டுக்கு 2 சாக்லேட் கொடுத்துட்டா அப்போ மீதி எத்தனை இருக்கும்? அப்போ வந்து என்னை எப்படி அந்த குழந்தை கற்றுக்குன்னா அந்த முட்டாய் வச்சு கற்றுக்கும். ஒரு ஆப்பிள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆப்பிளை வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் பாதியாக கட் பண்ணி கொடுக்குறேன், அப்போ வந்து இது என்ன அரை ஆப்பிள் அப்படின்னு அரை, இது முழுசாக இருந்துச்சுன்னா வட்டம், அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு திங்ஸை வச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலைத்திட்டம் இருக்கணும். இதுவே நம்ம ஒரு 10 வயசு ஒரு 15 வயசு அந்த மாதிரி ஒரு 10th படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படின்னா அந்த அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி படைப்பாற்றல் இருக்கிற மாதிரி அந்த கலைத்திட்டம் வந்து இருக்கணும். ஒரு புக்குனா இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒருங்கிணைத்த கோட்பாடு. கலைத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பாடப்பிரிவுகள் பல வகைப்பட்ட பிற செயல்பாடுகளோடு ஒருங்கிணைக்கப்பட்டு தமக்குள் தொடர்பு கொண்டு காணப்படுவதோடு மாணவர்களின் நடைமுறை வாழ்க்கையோடும் இணைக்கப்பட வேண்டும். அதாவது எந்த ஒரு சப்ஜெக்ட் பற்றி படித்தாலும் அந்த சப்ஜெக்ட் மட்டும் தெரிஞ்சுக்காம அதோடு தொடர்புடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, நடைமுறை வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பயன்படுது, அது மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒருங்கிணைத்த கோட்பாடு. அடுத்து நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு. கலைத்திட்டம் ஒருபுறம் தனி மாணவரது பல்வேறு தேவைகள் மற்றும் ஈடுபாடுகளை நிறைவு செய்வதாகவும், மறுபுறம் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் நிறைவேற்றுவதாய் செயல்பட அது நெகிழ்வுத்தன்மையும் இயங்கும் தன்மையும் உடையதாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு புறம் அந்த ஸ்டூடெண்ட்டோடு அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க எதில் ஈடுபாடு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். மறுபடியும் சமூகம் வந்து ஒருத்தர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறது, அவங்க என்ன தேவையை எதிர்பார்ப்பாங்க. ஒரு நல்ல நாலேஜ் பர்சனாக இருந்துச்சுன்னா அவங்க சமூகத்தில் போய் நல்ல வேலைக்கு வேலை செஞ்சு அந்த சமூகத்தில் இருக்க மக்களுக்கும் உதவியாக இருப்பாங்க. இந்த மாதிரி மாணவரோட தேவையும் பூர்த்தி செய்யணும், சமூகத்தோட தேவையும் பூர்த்தி செய்யணும். இப்படி இருக்கிற மாதிரி நெகிழ்வுத்தன்மை இருக்கிற மாதிரி ஒரு கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பயன்பாட்டு கோட்பாடு. கலைத்திட்டத்தை உருவாக்கும் போது அதன் பயன்பாடு என்பது முக்கிய கோட்பாடாக கொள்ளப்படுகிறது. சிறப்பான அறிவு அல்லது தர்க்க ரீதியில் வரிசைக்கிரமமாக அமைத்தெடுத்தல் என்பதை விட பயன்பாட்டு என்பது அடிப்படையாக அமைந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு சப்ஜெக்டுனாவே எந்த டாபிக் படித்தாலும் அதோட யூசேஜ், அதாவது பயன்பாடு வந்து இருக்கணும். ஃப்யூச்சரில் எங்கே பயன்படுது, இப்போ எதுக்காக படிக்கிறோம், அந்த மாதிரி என்ன யூசேஜுக்காக அந்த சப்ஜெக்டை படிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வேறு இருக்கணும். கம்பல்சரியாக ஒரு கலைத்திட்டம்னா அது பயன்படுறது எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. சிறப்பான அறிவு கொடுக்கறத விட அதோட பயன்பாடு எங்கே வாழ்க்கையில் எங்கே பயன்படுது அப்படிங்கிறது வந்து மெயினாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நன்னடத்தையை வளர்ச்சியுற செய்யும் கோட்பாடு. கலைத்திட்டம் என்பது மாணவர்களிடம் நன்னடத்தையும் ஆளுமையும் வளர்ச்சியுற செய்தலை தமது நோக்கமாக கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது ஒரு புக்கு அப்படின்னா மாணவர்கள்கிட்ட நன்னடத்தை, அவங்க எப்படி நடந்துக்கணும், பெரியவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி வந்து பணிவாக இருக்கணும், எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஆளுமைனா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது அவங்கள வந்து நல்ல அறிவானவங்களா, நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா வர மாதிரி, எல்லா இதுலேயுமே வளர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு கலைத்திட்டம் ஒரு புக்குனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பொருத்தமான ஒழுக்க விதிகள், கட்டுப்பாடுகள் மற்றும் நடைமுறைகள் மூலம் மாணவர்களை விருப்பத்தக்க நடத்தை கூறுகளை, நல்லொழுக்க பண்புகளையும் மேம்படுத்துவதற்கு திட்டத்தை கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது ஒரு சப்ஜெக்ட்னாவே அவங்களுக்கு வந்து நல்லது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் தெரியணும், பண்புகளை வந்து சொல்லித்தரணும், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், ஸ்டூடெண்ட்டோட பண்பு நல்ல குணங்கள் இருக்கிற மாதிரி அவங்கள மாற்றுற மாதிரி தான் கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மனவழுக்க கோட்பாடு. அதை கலைத்திட்டத்தின் அரும்பணிகளில் ஒன்று கற்போரது பல்வேறு மனத்திறன்களை பயிற்சி மூலம் துல்லியமாக திறம்பட செயல்படுவது செய்தல். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கற்போரோட மனநிலை வந்து நல்லா பயிற்சி பெற பெற எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அதோட துல்லியமாக திறம்பட செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அறிவுசார திறன்களில் பயிற்சி மேற்கொள்ளுதல் மூலம் ஒருவரது மன வலிமை மேம்படும். அதாவது அறிவு தரக்கூடிய செயல்களை நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஸ்டூடெண்ட் வந்து மன வலிமையோடு இருப்பாங்க. மனவெழுக்க கோட்பாடு.
சமூகத்தன்மை நிறைவுறு கோட்பாடு. கலைத்திட்டம் மக்களது சமூக வாழ்க்கையோடு தொடர்பு கொண்டதாய் இருத்தல் வேண்டும். அதாவது எந்த ஒரு புக்காக இருந்தாலும் மக்களோட தொடர்பு அதாவது நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ஸ்கூல்லேயே நம்ம இருந்துட மாட்டோம். நம்ம ஒரு 12th முடிச்சுட்டு வெளியில் போய் காலேஜ் படிப்போம். காலேஜ் முடிச்சுட்டு நம்ம லைஃப்பில் அப்போ தான் நம்ம வந்து வேலைக்கு போவோம். ஒரு சமூகத்தில் தான் நம்ம வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அப்போ வந்து கலைத்திட்டம் ஒரு புக்குனாவே நம்ம சமூக வாழ்க்கையோட தொடர்பு கொண்டிருத்தலாக இதாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கலைத்திட்டத்தை உருவாக்கணும். கலைத்திட்டம் உருவாக்கும் போது மக்களது சமூக வாழ்க்கை சார் அம்சங்களை உள்ளடக்க வேண்டும். அதாவது ஒரு கலைத்திட்டத்தில் சமூகத்தில் இருக்க மக்கள் வந்து எந்த மாதிரிலாம் வாழ்கிறாங்க, எப்படி இருக்காங்க, அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும், அப்புறம் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணுன்னா அந்த வேலையில் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி வாழ்க்கை சார்ந்த அனுபவங்களையும் அம்சங்களையும் இருக்கணும் ஒரு கலைத்திட்டத்தில். சமூக வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தும் கோட்பாடு. கலைத்திட்டம் சமூக வாழ்க்கையோடு அதன் உறுப்பை போன்று இன்றியமையா தொடர்பு கொண்டிருத்தல் வேண்டும். தம்மை சுற்றியுள்ள மக்களின் வாழ்க்கையோடு நெருங்கி தொடர்பு கொள்ள குழந்தை அனுமதிக்கப்பட வேண்டும். உண்மையில் கலைத்திட்டம் என்பது சமுதாய வாழ்க்கையிலிருந்து எழுந்ததாகும். அதாவது கலைத்திட்டம் அப்படின்னாவே ஒரு சமூகத்தில் வந்து ஒரு குழந்தை போய் வாழணும் அப்படின்னா அதை பற்றி முன்னாடியே நம்ம வந்து புக்கு மூலமாக படித்து தெரிஞ்சுக்கிறது தான் கலைத்திட்டம், சமூக வாழ்க்கை தொடர்புடைய கோட்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கலைத்திட்டத்தை உருவாக்கும் போது சமுதாயத்தோட வாழ்க்கையில் இருக்க உறுப்புகள், அதாவது எப்படி மக்கள் வாழ்கிறாங்க, எந்த மாதிரிலாம் மக்கள் வாழ்கிறாங்க, அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் என்ன, அவங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, மக்கள்னால் என்னென்ன தொழில்கள்லாம் பண்ணுறாங்க, எப்படி வாழ்கிறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த புக்கில் வந்து இருக்கணும். அதாவது உண்மையில் கலைத்திட்டம் அப்படின்னாவே சமூக வாழ்க்கையிலிருந்து எழுந்ததாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னா ஸ்கூலில் படிச்சுட்டு போய் அப்புறம் சமூகத்தில் தான் வாழ்கிறாங்க. அப்போ அந்த சமூகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல்லேருந்தே படிச்சுட்டு வரோம். இப்படி தான் நம்ம வெளியில் போனால் இப்படி தான் இருப்போம், இந்த மாதிரி தான் வேலைக்கு போவோம், இப்படி தான் சேலரி வாங்குவோம், இந்த மாதிரி தான் ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுவோம் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே அந்த கலைத்திட்டத்தில் வந்து இருக்கிற மாதிரி தான் ஒரு புக்ஸுனால் இப்படி தான் வடிவமைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கோட்பாட்டில் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்கு. இந்த கொஷின் வந்து உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து யூனிட் 3யில் இருக்க 10 மார்க்கு, யூனிட் 4, யூனிட் 5ல் இருக்கிற 10 மார்க்கெல்லாம் நான் ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். அதாவது எக்ஸாம் வரத்துக்குள்ளேயே நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா வீடியோவும் போடுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.